ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ஹாய் சொல்லிடுறேன். பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ தானே நிலா இருந்துச்சு. அதோ பிடிச்சிட்டேன். நிலா விடுவோமா? அதுக்காக இதுதான் கண்டென்ட் கிடையாது. பட் நிலா விடாமல் பிடிக்கணுன்னுட்டு தான் நான் அதை கேட்சப் பண்ணேன். இப்படியே பிடிச்சிட்டேன் ஒரு வழியாக. ஆனால் ஆக்சுவலாக வந்து இங்கே வந்து பாதி வானம் மூடி பாதி வானம் திறந்து அப்படி தான் இருக்குது. இன்னும் ஒரு 4 நாளைக்கு சென்னையில் அப்படி தான் இருக்கும் சொல்லிட்டாங்க. உன் வாய்ஸ் ஏம்மா இன்னும் மாறலன்னு கேட்டால் எனக்கு இன்னும் எத்தனை நாள் டைம் எடுக்கும்னு எனக்கே தெரியாது. அதை அட்ஜஸ்ட் பண்ணிங்க, பரவாயில்ல. எவ்வளோ வாய்ஸ் கேட்டீங்க, அது மாதிரி இதையும் கேட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு லைன், ரொம்ப நாள் ஆச்சு இல்லை அவங்க கூட பாடுறதுக்கு. வாங்க, 2 லைன் பாட்டு எப்போ போல் சும்மி வருஷம்தான் போகலாமா? ம். விடிஞ்சதும் சமைக்கல். ஐயோ
ஆரம்பமே தகராறு.
இருங்க, எங்கள் மாமாவை பார்க்குறீங்களா?
நான் பார்க்கலைங்க.
மனுஷன் பரிதாபமாக உட்காந்து ஆரம்பமே அமக்கலமாக இருக்குன்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, வேறு பாட்டு. ம். போனா வருவீங்களா, வந்தா இருப்பீரா, ஐயோ சண்டாளி ஓ நினப்பால. வேணாங்க, நான் இதுக்கு மேலே பண்ணுனா ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். அப்புறம் ஏன் இப்படிலாம் பாடி எங்களை சாவடிக்கிறீங்கன்னு சொல்லிடுவீங்க. ஏதோ என்னோட ஆத்துக்காரர் எப்பவுமே சொல்கிறதா, உன் கட்டை குரலை வச்சு பாடாதன்னுவார். ஆனால் இப்போ கட்டை குரலுமே இன்னும் கட்டை கட்டையாக பாடுற மாதிரி இருக்குது. ஸோ வேண்டான்னு நினைக்கிறேன். இத்துடன் என் உரையை முடித்து கொள்கிறேன். எப்போ என் வாய்ஸ் சரியாகுதோ. அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார் வேறு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். என்னால் பேசவே முடியலங்க. Anyway sorry, thank you, bye.